இப்ப ஏற்கனவே we three online மாதிரி இப்போ பதினஞ்சு நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களை மூடி இருக்காங்க. அந்த we three online TV மட்டும் ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காங்க. ஆயிரம் கோடி வந்தோடனே அந்த கம்பெனி மூடிட்டாங்க. இப்ப இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிட்டாங்க. பதினேழாயிரம் கோடி ரூபாய் இப்ப அடிச்சு அடிச்சுக்கிட்டு ஓடணும். அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. அடிக்க போறது யாரு? Vijayaraghavan. இப்ப மாட்ட போறது யாரு? சத்யானந்த்.
அப்போ அப்துல் கலாம் சொன்ன மிகப்பெரிய கனவு நிறைவேற போகுதா? My V three ஆச்சே பேங்க் ஆரம்பித்தால். Yes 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 yes. My V three.
அந்த மாத்திரைங்கிறது வந்து அது ஒரு வசிய மாத்திரைங்க. அதை வந்து என்ன மாத்திரை, அதுல என்ன பொருள் கலந்துருக்கு, அந்த வசிய மாத்திரையை தயாரிக்கிறது வந்துங்க திரு ரவி. இவர் வந்து கடலூர் மாவட்டத்துல அந்த கம்பெனி வச்சிருக்காரு. பாண்டிச்சேரியில இந்த நிறுவனம் இருக்கு. அவர் தான் கூட்டி கொண்டு போய் கவர்னர்கிட்ட போட்டோ எடுக்க வைக்கிறாரு தமிழிசை கிட்ட. அவர் தான் கூட்டி கொண்டு போய் பிஜேபியோட தலைவர் அண்ணாமலையை சந்திக்க வச்சிருக்காங்க. இப்ப இவங்க பேக் எண்ட்ல யார் இருக்கிற அரசியல் காரணங்கள் என்ன இருக்கு? பாண்டிச்சேரி கவர்னரை வந்து சந்திச்சு ஐம்பது பேருக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்திருக்காரு Vijayaraghavan. அந்த டாக்டர் பட்டம் வாங்கினதுல இந்த சத்யானந்தும் ஒருத்தர். இந்த நிறுவனத்துல இருக்கிற பதினாறு எம்டி அதோட அத்தனை இது நம்ம கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இந்த பதினாறு பேரும் விசாரணைக்கு உட்படுத்தணும். ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? இருநூறு நிறுவனங்களை உருவாக்கி இருக்காங்க, ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? சரி, அவர் சொல்றாரு பணம் வாங்கின வாங்கினது ஒரு லட்சம் பேர், எத்தனை பேர்கிட்ட வாங்கி இருக்காங்க? ஏன் கணக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க? கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேருன்னு இவர் சொல்றாரு. சத்யானந்தன் சொல்றது அறுபத்தஞ்சு லட்சம் பேருங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபான்னு காசு கொடுத்தது மொத்தம் வந்துங்க பதினேழு லட்சம் பேர் ஒரு லட்சம் ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அப்ப பதினேழு லட்சம் ஒரு லட்சம்னா பதினேழாயிரம் கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. இப்ப பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு என்ன கணக்கு சார்? எம்எல்எம் நிறுவனம் நடத்துறதுக்கு ஒருத்தர் பணத்தை வாங்கி இவர் மாத்திரை கொடுக்குறேன்றார். அந்த மாத்திரைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டியிருந்தாலும் பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டியிருக்கணும்? அப்ப ரவி கட்டியிருக்காரா? கடலூர் ரவி அவர் தான் இந்த மருந்து சப்ளை பண்றவர். வீராஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்துக்கும் இவர் தான் சப்ளை பண்ணாரு. இப்ப இருக்கிற my we three ஆர்ட்ஸுக்கும் இவர் தான் மருந்து சப்ளை பண்றாரு. அந்த மாத்திரைகளுடைய மதிப்பு என்ன சார்? அவ்வளவுதான், முடிஞ்சுதுங்க, இனி கிடைக்காதுங்க. இப்ப வந்துங்க Vijayaraghavan வந்து இது வரைக்கும் பதினாறு பதினோரு முறை வந்து மொரிஷியஸ் போயிருக்காருங்க. இதோட ஒரிஜினல் எம்டி யாருங்க? Vijayaraghavan. அவங்க தம்பி சிவசங்கர், அவங்க தங்கச்சி அக்கா வந்து குமாரி. திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த மூணு பேர் தான் ஒரிஜினல் ஓனர். என் பேர் விஜயானந்துங்க, அட்வொகேட்டுங்க. இந்த வழக்குக்காக அதாவது Vijayaraghavan சத்யானந்த் மேலைங்க கடந்த ரெண்டாயிரம் இருபத்தி ஆ இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அமுதா ராணிங்கிறவங்க பேரில் நாங்கள் புகார் கொடுத்து தமிழக தமிழக கலெக்டர் எல்லாருக்குமே முதலமைச்சர்கள் எல்லாருக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனு பெண்டிங்கில் இருக்குங்க, விசாரணையில் இருக்கு. அதை நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் கொண்டு போய் வழக்காக வந்து சிபிஐ என்கொயரிக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ என்னன்னாங்க, இப்போ ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேருன்னு இவர் சொல்றாரு, சத்யானந்தன் சொல்றது அறுபத்தஞ்சு லட்சம் பேருங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் இப்போ முதல்ல இருக்க மேல இருக்க ஐயாயிரம் பேர் அஞ்சு லட்சம் பேருக்கு பணம் வருது. இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபான்னு காசு கொடுத்தது மொத்தம் வந்துங்க கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேர் ஒரு லட்சம் ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ பதினேழு லட்சம் ஒரு லட்சம்னா பதினேழு பதினேழாயிரம் கோடி ரூபா வசூலாயிருக்கு. இப்போ பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு என்ன கணக்கு?
அதுக்கு வந்து இருநூறு புதிய நிறுவனங்களை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் சப்ளிமெண்டரி கம்பெனிஸ். எல்லா எல்லா பேரும் எங்கள்கிட்ட அட்ரஸ் இருக்கு. இந்த இருநூறு நிறுவனங்கள்ல இருக்கிற காசை தான் இவங்க கொடுக்குறாங்க. அந்த மாத்திரைங்கிறது வந்து அது ஒரு வசிய மாத்திரைங்க. அதை வந்து என்ன மாத்திரை, அதுல என்ன பொருள் கலந்துருக்கு, அந்த வசிய மாத்திரையை தயாரிக்கிறது வந்துங்க திரு ரவி. இவர் வந்து கடலூர் மாவட்டத்துல அந்த கம்பெனி வச்சிருக்காரு. பாண்டிச்சேரியில இந்த நிறுவனம் இருக்கு. அவர் தான் கூட்டி கொண்டு போய் கவர்னர்கிட்ட போட்டோ எடுக்க வைக்கிறாரு தமிழிசை கிட்ட. அவர் தான் கூட்டி கொண்டு போய் திரு பிஜேபியோட தலைவர் அண்ணாமலையை சந்திக்க வச்சிருக்காங்க. இப்ப இவங்க பேக் எண்ட்ல யார் இருக்கிற அரசியல் காரணங்கள் என்ன இருக்கு? இப்ப ஏற்கனவே we three online மாதிரி இப்போ பதினஞ்சு நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களை மூடி இருக்காங்க. பதினைந்து நிறுவனங்கள். அந்த we three online TV மட்டும் ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கிறாங்க. ஆயிரம் கோடி வந்தோடனே அந்த கம்பெனி மூடிட்டாங்க. இப்ப இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ணிட்டாங்க. பதினேழாயிரம் கோடி ரூபாயை வசூல் ஆக்கியாச்சு அவங்க சொல்ற கணக்குப்படி. இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாய் இப்ப அடிச்சு அடிச்சுக்கிட்டு ஓடணும். அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. அடிக்க போறது யாரு? Vijayaraghavan. இப்ப மாட்ட போறது யாரு? சத்யானந்துங்க. இவனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. இவர் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து ஒரு இந்த நிறுவனத்தோட எம்பின்னு தம் சொல்லிக்கிறாரு ஒழிய இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கிட்ட என்ன பணம் வந்திருக்கு, இவர் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காரு, இவர் எவ்வளவு கொடுத்துருக்காருன்னு எந்த இடத்துலயும் ஓப்பனா யாரும் சொல்லவே முடியாது, சொல்றதும் இல்லை.
இப்போ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, ஆனா கைது இன்னும் பண்ணவே இல்லை.
ஏன் கைது பண்ணலைன்னா இது அரசாங்கத்துல தான் நம்ம கேட்கணுங்க.
அரசியல் பின்புலம் ஏதாச்சும் இருக்குது? பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்
அதுதான் அதுதாங்க. இப்ப அண்ணாம இவர் வந்துங்க பாண்டிச்சேரி கவர்னரை வந்து சந்திச்சு ஐம்பது பேருக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்துருக்காரு Vijayaraghavan. அந்த டாக்டர் பட்டம் வாங்கினதுல இந்த சத்யானந்து ஒருத்தர். இந்த நிறுவனத்துல இருக்கிற பதினாறு எம்டிஸ் மொத்தம் பதினாறு பேர் மொத்தத்துல இந்த இதுல இருக்காங்க. அதோட அத்தனை இது நம்ம கிட்ட எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இந்த பதினாறு பேரும் விசாரணைக்கு உட்படுத்தணும். ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? இருநூறு நிறுவனங்களை உருவாக்கி இருக்காங்க, ஏன் விசாரணைக்கு உட்படுத்தல? சரி, அவர் சொல்றாரு பணம் வாங்கின வாங்கினது ஒரு லட்சம் பேர், எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க? ஏன் கணக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ ஐம்பத்தஞ்சு லட்சம் பேருக்கும்
சார்? சட்டத்துல இடமே இல்லை சார். எம்எல்எம் நிறுவனம் நடத்துறதுக்கு ஒருத்தர் பணத்தை வாங்கி இவர் மாத்திரை கொடுக்குறேன்றார். அந்த மாத்திரைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டியிருந்தாலும் பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டியிருக்கணும்? அப்ப ரவி கட்டியிருக்காரா? கடலூர் ரவி அவர் தான் இந்த மருந்து சப்ளை பண்றவர். வீராஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்துக்கும் இவர் தான் சப்ளை பண்ணாரு. இப்ப இருக்கிற my we three ஆர்ட்ஸுக்கும் இவர் தான் மருந்து சப்ளை பண்றாரு. அந்த மாத்திரைகளுடைய மதிப்பு என்ன?
இப்போ இந்த ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் உறுப்பினர்களுக்கு மறுபடியும் அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா?
அதுக்கு அந்த சார் அவ்வளவுதான் முடிஞ்சுதுங்க, இனி கிடைக்காதுங்க. இப்போ வந்துங்க Vijayaraghavan வந்து இது வரைக்கும் பதினாறு பதினோரு முறை வந்து மொரிஷியஸ் போயிருக்காருங்க. Vijayaraghavan பதினோரு முறை மொரிஷியஸ் போயிருக்காரு. இதோட ஒரிஜினல் எம்டி யாருங்க? Vijayaraghavan. அவங்க தம்பி சிவசங்கர், அவங்க தங்கச்சி அக்கா வந்து குமாரி, இவங்க மூணு பேர் தான் அதோடைய ஒரிஜினல் ஓனர்ஸுங்க. இந்த மூணு பேர் தான் ஒரிஜினல் ஓனர்ஸ். திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்டவங்க. திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த மூணு பேர் தான் ஒரிஜினல் ஓனர்.
இப்போ அவங்க மேல எல்லாம் வழக்கு பதிவு பண்ணி
யாருமே பண்ணலைங்க. நாங்க புகார் கொடுத்துருக்குறோம். எங்க புகாரின் அடிப்படை இல்ல, இதுக்கு முன்னாடி நாங்க வந்து இதுலயே வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்லயே இருபது இருபது ஆறு போ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நாங்க அமுதாராணிங்கிறவங்க பேர்ல வச்சு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த தடுக்கணும், இந்த மாதிரி முறைகேடை தடுக்கணுங்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்குறோம். அதை கொடுத்து கூட அவங்க நடவடிக்கை எடுக்கல காவல்துறை.
ரெஜிஸ்டர் தான் கொடுத்துருக்கு, நேர்ல தான் கொடுத்தது இல்ல.
நேரில் நேரில் கொடுத்து கலெக்டர்கிட்ட ரெண்டு முறை புகார் கொடுத்துருக்கோம். இதே கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ்ல அதோட ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்கு. ஏற்கனவே அமுதாராணி இரண்டு முறை அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் முடியாம தான் இப்போ உயர் நீதிமன்றத்துல நாங்க வழக்கு கொடுத்துருக்குறோம். இப்ப அதை வந்து ஆமா, இதுல வந்து நீங்க வந்து நம்ம பத்திரிகையாளர் என்னன்னா இப்ப அறுபது லட்சம் பேர் வாங்கியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு லட்சம் பேர்கிட்ட ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க.
இப்போ அந்த அவங்கள பார்த்துட்டு மறுபடியும் நிறைய பேர் வேற சேர்ந்துருக்கிறாங்க.
அது ஏன் நம்ம வந்து சொல்ல முடியாது. அதுதான் இப்ப வந்து நம்ம பெரிய தவறு பண்றோம். இப்போ ஒரு லட்சம் பதினேழாயிரம் பேருக்கு பதினேழு லட்சம் பேருக்கு தர்றாங்க சார். ஒரு லட்சம் வாங்கிக்கிட்டு மாசம் பன்னெண்டாயிரம் தர்றாங்க சார். ஒரு சாதாரணமா நினைச்சுக்கோங்க, நம்ம பேங்க் என்ன வட்டி தருது? பேங்க்ல நம்ம போட்டோம்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு வெறும் வெறும் ஏழுநூறுவா எட்நூறுவா வாடி தர்றாங்க. என்னங்க, அஞ்சு வட்டி வாங்கினா கந்து வட்டி, அஞ்சு வட்டி வாங்கினா கந்து வட்டி. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு மாசம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறியா? அது எந்த சட்டத்துல வரும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?